அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த வாரத்தில் கடந்த வியாழக்கிழமை தென்காசி மாவட்டம் சுரண்டையில் நடந்த திராவிடர் கழகத்தினுடைய கூட்டத்தில் ஒரு சங்கி, அதாவது பிஜேபி சங்கி வந்து பிரச்சனை பண்ணுது. தோழர் நர்மதா அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். பேசி கொண்டிருக்கும்போது, மேடையில் பேசி கொண்டிருக்கும்போது பிஜேபி சங்கி ஒன்று பிரச்சனை பண்ணோடனே போலீஸ் வந்து அந்த பிஜேபி சங்கியை அப்புறப்படுத்துவதற்கு பதிலாக திகவுடைய கூட்டத்தையே, தோழர் நர்மதா பேசுவதையே நிறுத்திவிட வேண்டும் என்று போலீஸ் கட்டளையிடுகிறது. அங்கு உள்ள திக தொண்டர்கள் வந்து அதை மறுதளிக்கிறார்கள். இருந்தாலும் கட்டாயமாக நிறுத்த வேண்டும் என்று போலீஸ் கட்டளையிடுகிறது. இந்த இடத்துல வந்து நர்மதா அவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வெத்து கூச்சலுக்கு பயந்து போலீஸ் வந்து போய் ஒலிபெருக்கி சாதனத்தை இயக்க விடாமல் தடை செய்கிறார்கள். அதனால் வந்து அவருடைய பேச்சு தடைபடுது. இந்த மாதிரியான சூழலெல்லாம் தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது. இது எங்கேயோ கர்நாடகாவிலேயோ இல்லை ஆந்திராவிலேயோ இல்லை தெலுங்கானாவிலேயோ இல்லை ஹரியானாவிலெல்லாம் நடக்கலை. இது வந்து தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டம் சுரண்டையில் நடந்த திக பொதுக்கூட்டத்தில் இது நடக்குது. இந்த மாதிரியான அராஜகத்துக்கு போலீஸ் பயந்து கொண்டிருக்கிறதா? முறைப்படியாக திக பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி பெற்று அவர்கள் பொதுக்கூட்டம் நடத்துகிறார்கள். இனி அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி பாவூர் சத்திரத்தில் கூட்டம் இருக்குது, அடுத்து தென்காசியில் கூட்டம் இருக்குது, தொடர்ச்சியாக கூட்டம் இருக்கிறது. ஏன் ஆ நேற்று கூட ஆலாங்குளத்தில் கூட்டம் நடந்திருக்கிறது. அங்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் சுரண்டையில் தொடர்ந்து பிரச்சனையை கிளப்பக்கூடிய சங்கிகள் அதிகரித்திருக்கிறார்கள். அப்போ இதை, அதாவது சங்கிகள் வந்து அதிகமாக இந்த மாதிரியான வேலைகளில், கலகம் மூட்டும் வேலைகளில் ஈடுபடுகிறார்கள் என்பதை போலீசார் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களா? இல்லை போலீசாருக்கு என்ன விதமான அறிவுறுத்தல்கள் வருகிறது? அதை வந்து நம்ம ரொம்ப கடுத்தமாக யோசிக்க வேண்டியிருக்கிறது. இங்கு நடப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியா இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியா அப்படிங்கிறதுல ஒரு சந்தேக பார்வையை கொள்ள வேண்டிய நிலையில் பொதுமக்களும் ஏனைய உடன்பிறப்புகளும் இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்கிறது. அதற்கு காரணமாக விளங்குவது என்னவென்றால், போலீஸ் வந்து தன்னிச்சையாக செயல்பட்டு அந்த மாதிரியான கூட்டத்தை முடக்குகிறதா? ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தவுடனே திராவிடர் கழகத்தினுடைய கூட்டத்தை முடக்குகிறார்கள் என்றால் அவர்கள் என்ன பேசிவிடப் போகிறார்கள்? கலகத்தை விளைவிக்கக்கூடிய எந்த வித பேச்சையும் திக ஒருபோதும் பேசாது. மக்களுக்கு புரிய வேண்டியது மூட நம்பிக்கை, ப ஒழிக்க வேண்டும், பகுத்தறிவு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுங்கள், இந்த அரசு மக்கள் நலனுக்காக செயல்படுகிறது, பெண்களுக்கான கல்வி முக்கியத்துவத்தை அறிந்து அதன்படி செயல்பட்டு வருகிறது, தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் செலுத்தி வருகிறது அப்படிங்கிறத தான் எல்லா தளத்திலும் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள் திரா திராவிட கழக தோழர்கள். அதனுடைய ஏனைய இணை இயக்கங்களும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இதில் எந்த மாறுபாடும் இல்லை. அதாவது ஆட்சியினுடைய தன்மையில் எதுவும் அவலே அவலம் நீடிக்குது, எல்லாம் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, இல்லை மக்கள் நலன் சார்ந்த விடயங்களில் ஆட்சி கவனம் செலுத்தவில்லை என்றால் அதனை அதனை தட்டி கேட்கும் உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. அதை நிச்சயமாக திராவிட கழகமும் செய்யும், இணைய இயக்கங்களும் செய்யும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த சமரசமும் இல்லை. ஆனால் ஆட்சி மக்களுக்காக செயல்படுகிறது என்னும் போது நிச்சயமாக நாங்கள் அதற்கு அதனை போற்றும் விதமாகத்தான் பேசி வருகிறார்கள் திகவினர். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை கூட பேசக்கூடாது, பெரியாரிய கருத்துக்களை பேசிவிடக்கூடாது, பெண்ணடிமைத்தனத்தை பற்றி நம்மளுடைய கருத்துக்களை பேசிவிடக்கூடாது, ஜாதிய பழக்க வழக்கங்களை அறுத்தறிய வேண்டும் என்ற அந்த கருத்தை வலியுறுத்தி விடக்கூடாது. எல்லா இடத்திலும் ஜாதி மண்டி கிடக்கிறது என்று நம்ம ஆளுங்கட்சியே திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திகவையும் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்ற காலத்தில் யார் உருவாக்கினார் இந்த ஜாதி அமைப்பை? யார் உருவாக்கினார்கள்? எதனால் உருவாக்கினார்கள்? எதை வைத்து அதை இன்னும் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்? ஜாதிய நெருப்பில் தீ ஊற்றி கொண்டிருப்பது யார் என்பதை கூட அறிந்து கொள்ளாமல், அதாவது சீமானிசத்தனமாக பேசி கொண்டிருக்கின்ற மூடர்கள் கூட்டத்தை விளக்கும் விதமாக, அந்த கூட்டத்தினுடைய தன்மைகளை விளக்கும் விதமாக திகவினர் பேசி கொண்டிருக்கிறார்கள். அது வந்து இந்த மக்களுக்கு கொஞ்சம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அவர்களை பேச்சை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக பேசினால், இங்கே இருக்கின்ற இந்த காவல்துறை, திமுகவினுடைய காவல்துறை ஏன் அந்த பேச்சை முடக்குகிறது? பார்ப்பனியம் என்றால் நாம் வந்து ஏதோ ஒரு தனி பிரிவினரை மட்டும் எதிர்ப்பதில்லை. நீ கீழ்ஜாதி, என்னை விட தாழ்ந்தவன் என்று யாரை ஒருவன் யார் ஒருவன் இன்னொருவரை சொல்கிறானோ அவன் பார்ப்பனியத்தோடு தான் இருக்கிறான். அதுதான் கோட்பாடு. எனக்கு கீழே ஒருவன், அவனுக்கு கீழே ஒருவன் என்ற நிலை இருக்கிறது என்றால் அது பார்ப்பனியம்தான். அந்த அதிகார திமிர் இருந்தால் அது பார்ப்பனியம். அந்த பார்ப்பனிய கோட்பாட்டைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். மற்றபடி அதை உடைக்க வேண்டும், அந்த ஜாதிய அடிப்படையை உடைக்க வேண்டும் என்றால் எங்கே போய் முடிகிறதோ அந்த இடத்தில் கை வைத்து பேச வேண்டி இருக்கிறது. அதைத்தான் எல்லா இடங்களிலும் பெரியாரும் பேசினார். பெரியாரும் அந்த கொள்கைத்தான், மூட பழக்க வழக்கங்களை ஒழிக்கின்ற அந்த கொள்கையைத்தான் பேசி வந்தார். அதை அப்போது அவர் பேசியிருக்கும் போது எத்தனை எதிர்ப்புகள் இருந்திருக்கும். அப்போ காங்கிரஸ் ஆட்சி தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. அப்போ எத்தனை எதிர்ப்புகளை அவர் பார்த்திருப்பார், எத்தனை விதமான தாக்குதல்களை அவர் கண்டிருப்பார்.
சந்தித்திருக்கிறவர்கள் அவ் அனைத்தையும் சந்தித்து அவர் வெற்றி கொடி நாட்டியிருக்கிறார். அதனால்தான் இதை பெரியார் மண் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த பெரியார் மண்ணிலும் இங்கே பெரியாரை பற்றி பேசக்கூடாது என்று ஒரு சில தற்குறிகள் பே கலகம் செய்தால் அதை கண்டிக்க வேண்டிய, அந்த கலகக்காரர்களை ஒடுக்க வேண்டிய காவல்துறை இங்கு வந்து நீ கூட்டம் நடத்தாதே, பேசாதே, வாய் மூடு என்று சட்டம் பாய்ச்சுகிறது. இது எந்த விதத்தில் நியாயம்? அந்த கூட்டத்தை ஒரு அம்சத்தை பாருங்க, தோழர் நர்மதா பேசுவதையும் பாருங்க, இதில் எங்கே தவறு இருக்கிறது என்றையும் பாருங்க.
கலந்த கொடியை தூக்குவதற்கு ஒரு தைரியம் வேணும். இங்க எக்கச்சக்கமாக தன்னோட நோட்டு புத்தகத்துல வெறும் அஞ்சே அஞ்சு கேள்வியை மட்டும் தூக்கிக்கிட்டு ஒரு கூட்டம் வருவாங்க. அதுல முதல் கேள்வி என்ன தெரியுமா? என்னங்க திராவிடர் திராவிடர்னு பேசுறீங்க, நாமெல்லாம் தமிழர்கள் என்று சொல்லுவார்கள். பேராசிரியர் அவர்கள் தான் அழகாக சொல்லுவார், தமிழர்கள் என்பவர்கள் மொழி பற்று உடையவர்கள். தமிழர்கள், பேராசிரியர் அவர்கள் அழகாக சொன்னார், தமிழர்கள் என்றால் மொழிப்பற்று உடையவர்கள், திராவிடர்கள் என்றால் மொழிப்பற்றோடு கொஞ்சம் சுரணையும் உடையவர்கள் என்று சொன்னார். சுரணையுடைய தமிழர்கள் அத்தனை பேரும் திராவிடர்கள். இந்த நாட்டில் மன்னர்கள் ஆண்டாங்க, எத்தனையோ முகலாயர்கள் இஸ்லாமியர்கள் ஆள வந்தாங்க, எத்தனையோ பேர் ஆட்சி செய்தாங்க, மாட மாகர மா கோயில் கோபுரங்கள் தோன்றியது. ஆனால் இந்த மண்ணுக்கு, இந்த மனிதர்களுக்கு கல்வியை கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். முதன் முதலாக ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் படித்தது திராவிடர் கழகத்தினுடைய ஆட்சியில் என்று சொன்னால் இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழை தூக்கி நிறுத்துறாரு, அரசு பள்ளிகளை அதிகமாக்குறாரு.
எங்க ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல இனிமே நம்ம போய் கலவரம் பண்ணுவாங்க.
இரண்டாயிரம் ஆமையாய் ஊமையாய் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு இனத்திற்கு கல்வி அறிவை கொடுத்து நீ சூத்திரன் அல்ல, சுரணையுடைய சுயமரியாதைக்காரன் என்று சொன்ன தலைவன் தந்தை பெரியார். தந்தை பெரியாருக்கு பின்பு வந்த ஒவ்வொரு தலைவரும் இங்கே கல்வியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அழகாக சொன்னார், இங்கே சுயமரியாதை திருமண சட்டம், இருமொழி கொள்கை, இத்திப்பேற்பட்ட இந்த மூன்று சட்டங்களை வேற யாராவது வந்து மாத்ததற்கும் கருப்பும் சிவப்பும் கலந்த
இதில் எங்கேயாவது தவறு இருக்கிறதா? அந்த கூட்டத்தை நடத்த விடாது என்று காவல்துறை போய் மைக் செட்டெல்லாம் ஆஃப் பண்ணுறாங்களே, இது முறையா? இது சரியா? இப்போ இங்கே நடப்பது திமுக ஆட்சி தானா, இல்லை வேறு யாரும் ஆட்சி செய்கிறார்களா என்ற சந்தேகம் வருகிறது இல்லை? இப் இப்போ இதே மாதிரியான நிலைகள் ஊர்தோறும் கொடை விழாக்கள் நடக்கின்ற இடங்களில் பிஜேபியினர் முண்டு கட்டி கொண்டு அவர்கள் வந்து அதாவது வரிந்து கட்டி கொண்டு தொடர்ந்து அவர்களுக்கான செயல் திட்டங்களை செய்து வருகிறார்கள். கோயில்களில் வந்து நடக்கக்கூடிய அந்த குத்துவிளக்கு பூசையில் பெண்களுக்கு இலவசமாக சேலை கொடுக்கிற திட்டம், அந்த மாதிரி வேலைகளை பிஜேபியினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களை வலுப்படுத்தி கொள்ள, கால் பதித்து கொள்ள, அல்லது அங்கே எதிர்ப்பவர்களை கலகமூட்டி அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு இலவசத்திற்கு ஏங்குவது இயற்கைதான். அது யாருக்கு எது கிடைத்தாலும் கையில் வாங்கி கொள்வார்கள் என்ற நிலை இருக்கிறது. மக்களை இதில் குறை சொல்வதற்காக இல்லை, ஒருவன் கொடுக்கிறான் என்றால் இன்னொருவன் வாங்க தயாராக இருக்கிறான் என்ற நிலைதான் இருக்கிறது, அதில் மாற்று இல்லை. அந்த மாதிரியாக இருக்கவங்கள, அதாவது வறிய நிலையில் இருப்பவர்கள் அல்லது கிடைக்க வறிய நிலையில் இல்லை, அவர்கள் உயர்ந்த நிலையில் இருந்தால் கூட பிறர் தருகிறார்கள் என்றால் வாங்கி கொள்வார்கள். அதுதான் நாம் பார்த்துருக்கோம். அதாவது காசுக்கு வாக்குக்கு பணம் கொடுப்பது என்றால் எந்த கட்சிக்காரன் தந்தாலும் பணத்தை வாங்கி கொள்ளக்கூடிய மக்களாகத்தான் நம்ம மக்கள் இருக்கிறார்கள். அது சாபக்கேடு, அதுக்கு அதில் மாற்றே இல்லை. நம்ம வந்து அதையும் எதிர்க்கிறோம். பொத்தி பொத்தி பேணுவதற்கு இல்லை, எந்த கட்சி கொடுத்தாலும் எதிர்க்கிறோம். ஏன்னா நாம் வாங்குவதில்லை, அதனால தான் நம்மளால் எதிர்க்க முடிகிறது. அப்படி ஒரு பணத்தை நாம் ஒருபோதும் வாங்கியதில்லை, அதனால் நம்ம எதிர்த்து தீவிரமாக பேசுகிறோம். எல்லா கட்சியும் கொடுக்கிறது அப்படின்னுட்டு நம்ம கடந்து போகல. எந்த கட்சி கொடுத்தாலும் வாக்குக்கு பணம் கொடுப்பது தவறானது தான். அது ஜனநாயக கடமையை உரிமையை பறிப்பதாகும். அதை மக்கள் தங்களுடைய உரிமையை இழந்து போகிறார்கள், கடமையை மறந்து உரிமையை இழந்து போகிறார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அது மக்களுக்கு புரிவது எப்போது என்பதற்கு எத்தனை விதமான பிரச்சாரங்களை முன்னெடுத்தாலும் செய்யாது. அரசியலமைப்பு சட்டம் வலுவாக்கப்பட வேண்டும். இந்த இடத்தில் காசு கொடுக்காதே வாக்குக்கு என்பதை அரசியல் சட்டம் தான் வலுவாக்கணும். இங்கே ஆளுகின்றவர்களோ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்களோ அதிகாரிகளோ அதையெல்லாம் ஒன்றும் செய்துவிட மாட்டார்கள். வாக்குரிமை பறிக்கப்படும் என்ற நிலை வந்தால் வாக்குக்கு பணம் வாங்கும் நிலை மாறும். அதை நம்ம போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது தான். அது எந்த மாதிரி போகுதுன்ட்டு பார்ப்போம். அது ஒரு தனி வீடியோவே போடலாம். அதுக்குன்னு நிறைய நம்ம பல தடவை பேசியிருக்கோம். அப்படி இருந்தால் கூட பிஜேபி எந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமங்களிலும் கால் பதிப்பதற்கு அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள் என்பதை இந்த தமிழ்நாடு அரசும் ஏன் திமுக அரசு மிகவும் கவனக்குறைவாகவே இருக்கிறது. கிராமப்புறத்தில் திமுகவை சார்ந்தவர்களே திமுகவில் கிராமப்புறத்தில் முன்னோடிகளாக இருக்க இருப்பதாக கருதப்படுகிறவர்கள், அதாவது முன்னோடிகளாக இருந்த மூத்தவர்களையெல்லாம் ஓரங்கட்டி விட்டு இப்போது இளைஞர்கள் சிலர் முன்னோடியாக ஓடி ஆடி திருவார்கள். ஏன்னா அங்கங்கே குளத்தில் மண்ணல்லன்னா அதுக்கு பாஸ் போட்டு அவங்களே எல்லாம் சாப்பிட்டு கூடக்கூடிய தன்மையில் இப்போ வந்து முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களே அந்த மாதிரி அந்த மண் திங்கிற வேலையில் கிளியராக இருக்காங்க. அவங்க திமுக என்று ஒரு பட்டையை குத்திக்கிட்டு அந்த மாதிரி வேலையை செய்தாங்க. அதுக்கு வந்து திமுக மேலிடம் எந்த விதத்திலும் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. இந்த மாதிரியான சின்னத்தனமான வேலைகளில் நிறைய பொறுப்பு, அதாவது இளைஞரணி பொறுப்பில் இருப்பவர்கள் அந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் நாளைய உள்ளாட்சி தேர்தல் தேர்தலை கணக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அதிமுக காரங்க அனுசரித்து போகிறார்கள். அதிமுகவின் கிளை செயலாளர்களை அனுசரித்து அவர்களை கையில் வைத்து கொண்டு அவன் வாக்கு போடுவது மாதிரி, அது இங்கே இருக்க கிராமப்புறத்தில் இருக்க அதிமுக காரன் ஒருபோதும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டான் என்று அந்த சில்லறைகளுக்கு தெரியவில்லை. ஆகவே அதனால் வந்து அவர்களை அனுசரித்து கொண்டு இவர்கள் செல்வதை பார்த்தா அவ அவன் அதிமுக காரன் என்ன சொல்லுதானோ அதுக்கு எல்லாத்துக்கும் தலையாட்டுது. அவன் ம் அப்படின்னா உட்காரு, ம் என்றால் எழுந்துரு அப்படிங்கிற மாதிரியான நிலையில் திமுகவை சேர்ந்த அந்த இளைஞர் முன்னணி இளைஞர் முன்னணியில் இருப்பவங்களாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மையாக நடக்குது. பஞ்சாயத்தினுடைய தலைவராக ஒருவர் இருந்தால் கூட ஒரு கிராமப்புறத்தில் இருக்கும் வாட்டர் டேங்க் ஆப்ரேட்டர் பணிக்கு அதிமுகவை சேர்ந்தவர்களைத்தான் நியமிக்கிறாங்க. இப்பவும் இந்த கர்மந்தான் நடக்கு, இந்த அநியாயம்தான் நடக்கு. அல்லது பதவி முடிந்து போனால் கூட அந்த அதிமுகவை சேர்ந்த நபர் வந்து பதவி நான் முடிஞ்சாலும் நாங்கள் தான் வேலை பார்ப்பேன், நீ எனக்கு தாரதை தந்தால் போதும் அப்படின்னாலும் அதற்கு இணங்கி போகிறார்கள். இணங்கி போகிறார்கள் என்றால் எதிர்கால வாக்குகளை நம்பி போகிறார்கள். இதெல்லாம் திமுக காரங்க செய்யக்கூடிய தவறுகள். உண்மையாகவே திமுகவினுடைய தொண்டன் எவனுக்கேனும் அந்த மாதிரியான வேலைகளை கொடுத்தால் அவனுடைய குடும்பம் பிழைத்துக்கொள்ளும். காலகாலமாக திமுகவை எண்ணி வைப்பார்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் அந்த மாதிரி தான் வாட்டர் டேங்க் ஆப்ரேட்டர்களை எல்லாம் அதிமுக காரங்களுக்கு தான் நியமித்தாங்களே தவிர திமுக காரன்னு நினைக்கின்ற எவருக்கும் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த ஆட்சியில் தான், திமுக ஆட்சியில் தான் அதிமுக காரர்களைத்தான் தாங்கு தாங்குன்னு தாங்கி கொண்டிருக்கிறார்கள் எல்லா இடத்துலையும். கான்ட்ராக்டுனாலும் அந்த ஊராட்சி ஒப்பந்தங்கள்லாம் வந்து அதிமுகவினர் தான் தொடர்ந்து அந்த பணிகளில் செயல்பட்டு வருகிறார்கள். இவங்க திமுகவை சேர்ந்தவர்கள் ஒரு இருவர் பணி செய்தாங்கன்னா எப்படின்னா, இந்த குளத்து வேலைகள், அதாவது நூறு நாள் வேலை திட்டத்தில் கூட நாலு அட்டைகளை போட்டு, அதாவது நாலு பேர் பேரில் கணக்கு எழுதி அந்த பணத்தை வேணால் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஊழல் தான், இப்படித்தான் செய்தாங்க. இது மறுக்கிறதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் திமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள் என்று கருதப்படுகின்ற இளைஞர் முன்னணியெல்லாம் வந்து இந்த மாதிரியான வேலைகள் இறங்கி இருப்பதனால், கொள்கை பிடிப்பற்ற ஒரு இளைஞர் கூட்டம் வந்திருப்பதனால் தான். எல்லா ஊர்களையும் இருக்குன்னு சொல்லலை, நான் இருக்கின்ற ஊரில் இப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுதே. அந்த மாதிரியான கொள்கையற்ற கூட்டம் இருப்பதனால் தான் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அவர்கள் வாரந்தோறும் கூட்டம் போடுறாங்க. அவங்க வீட்டு முன்ன ஒரு பத்து முப்பது நாற்பது சேரை போட்டு வாரந்தோறும் கூட்டம் போடுறாங்க. வெளியிலேருந்துலாம் ஆட்கள் வராங்க, உள்ளூர் ஆட்கள் வராங்க. அந்த லோன் வாங்கி தரும், இந்த லோன் வாங்கி தரும், உங்கள் பக்கத்து வீட்டை கூப்பிடுங்க, இந்த வீட்டை கூப்பிடுங்க, நாலு கூட ரெண்டு பேரோட வாங்க, அடுத்த வாரம் வரும்போது பிள்ளைக்கு நாலு பேரை கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கக்கூடிய அளவில் அந்த கூட்டத்தை விரிவுபடுத்திக்கிட்டு போகிறாங்க. அவர்களை கட்சியில் இணைத்து கொண்டிருக்கிறார்கள். கட்சியை ஆழமாக பலப்படுத்துவதற்கான வேலையை பிஜேபி வந்து இந்த மாதிரியான கூட்டங்களை, இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு திறந்த வழியில் தான் போடுறாங்க. அவங்களுடைய வீட்டு முன்னாலும் திறந்த வழி தானே, அந்த வழியில் நடத்துவதற்கு யாரிடம் அனுமதி பெற்றார்கள்? மைக் வச்சு பேசண்டாம், பேசலை. ஆனால் கூட்டம் நடத்தாங்களே, பேசுதாங்களே, அவங்க கருத்துருவாக்கம் உருவாக்குறாங்களே, இதை பேசுவதற்கு எங்கே அனுமதி பெற்றிருக்காங்க? ஒருபோதும் அனுமதி பெறலையே. வாரந்தோறும் நடக்க, வாரந்தோறும் அந்த மாதிரி அனுமதியை காவல்துறை கொடுக்கிறதா? அந்த கூட்டத்தை கண்காணிக்க தவறும் உளவுத்துறையினுடைய நிலைதான் என்ன? இதையெல்லாம் முதல்வர் அவர்கள் கவனத்துக்கு போகாமல், அல்லது திமுகவுடைய முன்னோடிகள், பெரிய முன்னோடிகள், இங்கே உள்ள முன்னோடிகளை சொல்லலை, மாவட்ட அளவிலான முன்னோடிகளுக்கு கவனம் செல்லாமல் இருப்பது எப்படி? அதே மாதிரி இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பவர் இருக்கின்ற ஒரு சிலர் கிராமப்புறங்களில் இருக்கின்றவர்கள் திமுக அரசு, அதாவது கலைஞர் ஆட்சி காலத்தில் கொடுத்த இலவச இரண்டு ஏக்கர் இலவச நிலத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கரையம் கொடுத்து வாங்கியதா சொல்லி நிறைய இடங்களை வளைத்து கொண்டு அதில் அவர்களுக்கு தேவையானவற்றை தொழிலை செய்து வருகிறார்கள். இந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள். இதில் திமுக காரன் எந்த இடத்துலையும் அந்த மாதிரியான வேலைகளை செய்த மாதிரி தெரியலை. கிராமப்புறத்தில் நான் இருக்கின்ற சார்பு நிலை கிராமப்புறங்களில் அது நடக்கு அப்படின்னு வச்சுக்கிடுங்க. அப்போ அதெல்லாம் கவ கவனிக்க தவறியது யார் தவறு? கவனிக்க தவறியது யார் தவறு? நம்மளுடைய காணொலி வெளி உலகம் பரவாமல் அவர்கள் எவ்வளவு கவனமாக பார்க்க முடியுமோ அவ்வளவு கவனமாக பார்த்து அதை முடக்கி கொண்டு தான் இருக்கிறார். ஓர் இருவருக்கு பரவினா கூட இந்த காணொலியை அவர்கள் பயங்கரப்படுத்தலாம்ல பயங்கரப்படுத்தலாம்ல. அவங்க வேறொரு தளத்தில் இதை பரப்பி விட்டால் போக வேண்டியவர்களுக்கு போனால் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பார்கள்ங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சில பிரச்சனைகளை வலியுறுத்தி பேசுகிறோம். அதனால தான் இந்த காணொலியை நம்ம பரப்ப இந்த மாதிரி இந்த மாதிரி இடங்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதற்கு மனு செய்து அந்த இடங்களை அவர்களிடமிருந்து பறித்து அரசை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா வாங்கியவன் வித்துட்டான்னா, இலவசமாக வாங்கியவர்கள் விற்று கொண்டார்கள், பட்டா பெற்றவர்கள் அதை துறந்து விட்டார்கள் என்றால் இவங்க அந்த பஞ்சமி நிலங்களை, அரசு கொடுத்த தான நிலங்களை பெற்றவர்கள் விற்றார்கள் என்றால் வாங்கியவர்களிடமிருந்து பறித்து கொள்வதுதானே அரசனுடைய கடமையாக இருக்கும். அப்படி என்று மனு செய்தால் அந்த மனு மீது நடவடிக்கை எடுத்து அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து அந்த நிலத்தை மீட்கிறார்கள் என்றால் மீட்பதே இல்லை, மீட்பதற்கு வழியாகவே இல்லை. அப்போ எது தடுக்கிறது?